செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் ராணிப்பேட்டை மாவட்ட விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு, நாகை மாவட்டத்தில் கேலோ இண்டியா திட்டத்தின் மூலம் இளைஞர்கள் பயன்பெற்று வருவதாக எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. முதலில் தேசிய வேளாண் வளர்ச்சித் திட்டத்தின் கீழ் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள விவசாயிகள் பெரிதும் பயனடைந்து வருவதாக எமது செய்தியாளர் தரும் செய்தி தொகுப்பு.
சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற குறளுக்கு ஏற்ப உலகம் பல தொழில் செய்து சுழன்றாலும் ஏர் தொழிலின் பின் நிற்கிறது. அதனால் எவ்வளவு துன்புற்றாலும் உழவு தொழிலே சிறந்தது என்கிறார் திருவள்ளுவர். ஆகவேதான் உழவு தொழிலை மேம்படுத்தவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்கள் செயல்படுத்தி வருகிறது. அதில் தேசிய வேளாண் திட்டத்தின் மூலம் பருப்பு வகைகளின் சாகுபடியை அதிகரிக்க மத்திய அரசு ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாயும் மாநில அரசு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும் மானியமாக வழங்குவதுடன் தரமான துவரை விதையை வழங்கி அதனை நன்கு வளர்க்கப்பட்டு ஊடு பயிராக ஆறு அடிக்கு இரண்டு அடி விதத்தில் வரிசையாக நடவு செய்யப்பட்டு பராமரிக்கும் விதங்கள், அதிக மகசூல் பெறும் முறைகள் குறித்து விவசாயிகளுக்கு ஆலோசனைகளை வேளாண் அலுவலர்கள் மூலம் வழங்கப்படுகிறது. அதன்படி ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள திமிரி வட்டாரத்தில் எழுபத்தி ஓரு கிராமங்களில் நூற்றி எண்பத்தி ஏழு ஏக்கர் புஞ்சை நிலங்கள் தேர்வு செய்தும் மாநில அரசு திட்டத்தின் கீழ் ஆறுநூறு ஏக்கர் தேர்வு செய்து துவரை விதைகள் வழங்கப்பட்டு உள்ளதாக வேளாண்மை உதவி இயக்குனர் ராமன் தெரிவிக்கிறார்.
விவசாயிகளுக்கு தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்துல துவரை வந்து பாத்தீங்கன்னா நடவு முறை துவரை வந்து செயல் விளக்கம் பண்றதுக்கும் ஆக வந்திருக்கும். மேலும் வந்து மாநில அரசாங்கம் வந்து மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்துல துவரை வந்து ஊடு பயிரா செய்யறதுக்கும் அவங்களும் அந்த மாநில அரசாங்கம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மானியம் தராங்க. திமிரி வட்டாரத்துக்கு இலக்கு பாத்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ஹெக்டருங்க தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்துல. மொத்தம் வந்து திமிரி வட்டத்துல எழுபத்தோரு கிராமங்களுக்கு இது பரவலா எல்லா விவசாயிகளும் முக்கியமா அந்த புஞ்சை நில விவசாயிகளை தேர்ந்தெடுத்து இந்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். மாநில வேளாண் வளர்ச்சி திட்டத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மானியம், அது ஊடு பயிரா விவசாயிகள் வந்து அதை போட்டு பயனடையலாம். மேலும் வந்து மத்திய அரசாங்கத்துல தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்துல ஏழாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் மானியம் தராங்க. அதுல பாத்தீங்கன்னா உழவு மானியம் மற்றும் வந்து முக்கியமா வந்து விவசாயிகள் வந்து பூ பூக்கும் போது அந்த டிஏபி ஸ்ப்ரே பண்றது முக்கியமா வந்து நாங்க அறிவுறுத்துறோம். அதுக்கும் மானியம் அரசாங்கம் தராங்க அதுக்கும். அதனால திமிரி வட்டாரத்துல துவரையை வந்து இந்த மானாவாரி சாகுபடி பண்ற விவசாயிகள்லாம் இப்போ ஓரளவுக்கு வந்து இந்த லைன் நடவு இதெல்லாம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சரி விவசாயிகளை சந்திக்க போதும் சரி எங்களுடைய கள பணியாளர்கள் வந்து தொடர்ந்து இதை அறிவுறுத்திருக்காங்க. அரசாங்கமும் பார்த்தீங்கன்னா துவரையை வந்து உற்பத்தியை வந்து அதிகரிக்கணும், இதுக்கு உங்களால் முடிய அனைத்து வகை முயற்சிகள் எடுங்கன்னுறாங்க. விவசாயிகளுக்கும் நாங்கள் இதை தொடர்ச்சியாக இந்த திட்டத்தை பற்றி சென்று அடைகிறது. அதனால இந்த வருஷம் கண்டிப்பாக அது வந்து இன்னும் நல்லா சக்ஸஸாக அதே மாதிரி பரப்பும் அதிகரிக்கணுன்ற நம்புகிறோம்.
அதேபோல் தேசிய வேளாண்மை வளர்ச்சி திட்டத்தின் மூலம் துவரை சாகுபடியில் நல்ல மகசூல் பெற்றதாக விவசாயி அண்ணாமலை தெரிவிக்கிறார்.
மானாவாரி பயிராக இதற்கு முன்னே துவரை நான் மானாவாரியாக வச்சிருந்தேன். அது சில சமயம் பூச்சிகள் அதிகமாக தாக்கும், ப்ளஸ் பூலாம் உதிரும். ஆனால் இப்போ தேசிய வேளாண்மை திட்டத்தின் மூலம் எனக்கு துவரை வந்து நர்சரி மூலமாக பாக்கெட் பண்ணி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு போன வருஷமே நான் பண்ணேன். எனக்கு நல்ல மகசூல் கிடைச்சிது போன வருஷமும். ஆனால் இப்போவும் நான் பண்ணியிருக்கேன். இதன் மூலியமாக எனக்கு தேசிய வேளாண்மை திட்டத்தின் மூலம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் மானியம் தருகிறார்கள். வேளாண்மை துறையிலிருந்து அப்பப்போ வந்து கண்காணித்து பூச்சி அடிக்கும் போதெல்லாம் அவர் என்னென்ன மருந்து அடிக்கணும் என்று வேளாண் துறையில் வந்து சொல்கிறார்கள். சுமார் ஒரு ஐம்பது விவசாயிகள் இந்த ரெட் கிராம் தேசிய வேளாண்மை திட்டத்தின் மூலம் பயன்பெறுகிறார்கள்.
பருப்பு வகைகளின் மகசூலை அதிகரிக்கவே மத்திய மாநில அரசுகள் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்துகிறது. அதனை விவசாயிகள் பலன் பெற்று வளர்ச்சியடைவதே மத்திய மாநில அரசின் நோக்கமாக உள்ளது.
நாகை மாவட்டத்தில் கேலோ இண்டியா திட்டத்தின் மூலம் இளைஞர்கள் பயன்பெற்று வருவதாக எமது செய்தியாளர் கூறும் தகவல்கள்.
இந்தியாவில் விளையாட்டுத் துறையினை மேம்படுத்துவதில் மத்திய அரசின் கேலோ இந்தியா திட்டம் முக்கிய பங்கினை வகிக்கிறது. இந்த திட்டம் அனைத்து தரப்பினரும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் நல்ல ஆரோக்கியத்தினையும் பெற வேண்டும் என்பதற்காக உள்ளது. கேலோ இந்தியா திட்டத்தின் மூலமாக இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு சிறந்த அளவில் விளையாட்டு பயிற்சிகள் அளித்து சிறப்பிடம் பெறுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குதல், உதவித்தொகைகள் வழங்கி ஊக்கப்படுத்தல் போன்றவைகள் மத்திய அரசின் மூலம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுபோல பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகளுக்கான விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்தி உள்கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகிறது. கேலோ இந்தியா இளைஞர்களை வலுப்படுத்தி நல்ல வளமையான பாரதத்தினை உருவாக்குவதில் முக்கிய பங்கினை வகிக்கிறது. குரு சிஷ்ய பாரம்பரியத்தினை கொண்டதாக கேலோ இந்தியா திட்டம் காணப்படுகிறது. இந்த திட்டத்தினை பள்ளிக்கூட மாணவ மாணவர்களுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொடங்கி வைத்தார். நாகை மாவட்டத்தில் உள்ள விளையாட்டு அரங்கில் கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் நாற்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள் பயனடைந்து வருகிறார்கள். இதுபோல விளையாட்டு மைதானம் மற்றும் இதர கட்டமைப்பு வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இத்தகைய கட்டமைப்புகள் இளைஞர்களை ஊக்குவித்து விளையாட்டு மூலம் புத்துணர்ச்சியினை பெற செய்கிறது. மாவட்டத்தில் மத்திய அரசின் மூலமாக செயல்படுத்தப்பட்டு வரும் கேலோ இந்தியா விளையாட்டுகளுக்காக தனியாக ஒரு பயிற்சியாளர் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். அவரின் மூலமாக குழு விளையாட்டுப் போட்டிகள் மற்றும் இதர விளையாட்டுப் போட்டிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளில் பங்கு பெறுபவர்கள் மாவட்ட, மாநில, தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள அனைத்து விதமான பயிற்சிகளும் வழங்கப்படுகிறது. இது மட்டுமின்றி கேலோ இந்தியா திட்டத்தில் தேசிய அளவில், உலக அளவில் உள்ள போட்டிகளில் கலந்து கொள்ளும் வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசுகளும் சான்றிதழ்களும் வழங்கப்படுகிறது. இதுபோல கல்வி மற்றும் வேலைவாய்ப்புகளிலும் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இது பற்றி நாகை மாவட்ட விளையாட்டு அலுவலர் எஸ் எம் குமரன் அவர்கள்.
தினமும் காலை மாலை கேலோ இந்தியா டிஸ்ட்ரிக்ட் சென்டர் மூலமாக வாலிபாலுக்கு பிரத்யேகமாக ஒரு பயிற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் முப்பது மாணவர்கள் மாணவிகள் பயிற்சி பெற்று வருகிறார்கள். இந்த மாணவ மாணவியர்கள் மாநில அளவிலும் சரி, மாவட்ட அளவிலும் சரி, தேசிய அளவிலும் பங்கு பெற்று நிறைய சாதனைகள் செய்து வருகின்றார்கள். இவர்களது பயிற்சிகள் தினந்தோறும் தவறாமல் நடைபெற்று வருகிறது. இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் அப்படிங்கிறதுனால தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் வந்துட்டு இந்த பயிற்சிகள் இதுக்கான எல்லா வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வசதிகளை மென்மேலும் நாகப்பட்டினம் பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள மலைக்குகையில் பாறை ஓவிய தொகுதி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அம்மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
நம் முன்னோர்களின் வாழ்க்கை முறையையும் அவர்களின் மாண்பினையும் பறைசாற்றும் வகையிலான பாறை ஓவியங்கள், நடுகற்கள், கல்வெட்டுக்கள் உள்ளிட்ட பல்வேறு வரலாற்று சின்னங்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் தொடர்ந்து அடையாளம் காணப்பட்டு வருகிறது. திருப்பத்தூரில் இருந்து ஆலங்காயம் செல்லும் வழியில் மலைச்சரிவில் அமைந்துள்ள இயற்கையான மலைக்குகையில் மிகப்பெரிய பாறை ஓவிய தொகுதி கண்டறியப்பட்டுள்ளது. அங்கு வழிபாட்டிற்காக செல்லும் கிராம மக்கள் குகையில் ஓவியங்கள் இருப்பதாக அளித்த தகவலின் அடிப்படையில் மாவட்ட வனத்துறை அலுவலர்களின் உதவியோடு திருப்பத்தூர் மாவட்ட தொன்மை பாதுகாப்பு மையம் அவ்விடத்தில் கள ஆய்வு மேற்கொண்டு இப்பாறை ஓவியங்களை கண்டறிந்துள்ளது. வடமேற்கு தமிழகத்தில் இதுவரை கண்டறியப்படாத மிக பெரிய பாறை ஓவிய தொகுதியாக இது அமைந்திருப்பது வரலாற்று ஆய்வாளர்களின் மத்தியில் மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ச்சியாக கண்டுபிடிக்கப்பட்டு வரும் வரலாற்று சின்னங்கள் குறித்து திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரி தமிழ்துறை பேராசிரியரும் தொல்லியல் வரலாற்றியல் ஆய்வாளருமான முனைவர் பிரபு தெரிவிக்கையில்.
தொல்லியல் ரீதியான வரலாற்றியல் ரீதியான கள ஆய்வுகளை மேற்கொண்டு கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக நூற்றுக்கும் மேற்பட்ட வரலாற்று தடயங்களை கண்டறிந்து ஆவணப்படுத்தியுள்ளேன். அவற்றில் குறிப்பாக எண்ணற்ற சதிக்கற்கள் இங்கே நீங்கள் பார்க்கலாம். நிறைய இந்த மாவட்டம் தோறும் ஆங்காங்கே இருக்கக்கூடிய சதிக்கற்கள், அதே போல வந்து நிறைய கழுமரம் ஏறியவர்களுக்கான நினைவு கற்கள், எண்ணற்ற நடுகற்கள், கல்வெட்டுக்கள் போன்றவற்றையெல்லாம் கண்டறிந்து ஆவணப்படுத்தி வருகிறேன். அதன் ஒரு பகுதியாக அண்மையில் ஏலகிரி மலையில் வெண்மை நிற பாறை ஓவியங்களை நாங்கள் கண்டறிந்திருக்கிறோம். அந்த குகையில் ஏறத்தாழ எண்பதுக்கு மேற்பட்ட மனித உருவங்கள் அங்கே வரையப்பட்டிருக்கிறது. அந்த மனித உருவங்கள் யாவும் அங்கே விலங்குகளை வேட்டையாடுவதில் ஏற்பட்ட போட்டியை குறிப்பிடுவதாக அது அமைந்திருக்கிறது. மனித உருவங்கள் கையில் ஆயுதங்களோடு விலங்குகளின் மீது பயணிக்கக்கூடியதாகவும் அந்த இடத்தில் மான் கூட்டங்கள் மேய்ந்து கொண்டிருப்பதாகவும் அங்கே சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக வெண்மை நிற பாறை ஓவியங்கள் என்பவை புதிய கற்கால பண்பாட்டோடு தொடர்புடையவை. ஆகவே இந்த ஓவியங்கள் எல்லாம் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழக அரசும் தொல்லியல் துறையும் முன்வந்து இந்த இடத்தில் முறையான கலாய்வுகளை செய்து முறையான அகழாய்வை மேற்கொள்ள ஆவண செய்யும் போது இந்த இடத்தில் முற்கால மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், இங்கு வந்து ஒரு மேம்பட்ட பண்பாடு இருந்திருக்கிறது என்பதை நம்மால் வந்து வெளிக்கொண்டு வர முடியும்.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். ஆரோக்கியமான வாழ்விற்கு மனநலனை பேணுவது அவசியம் என்று உலக மூளை தினம் தொடர்பாக ஆயுஷ் அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிலக்கரி சுரங்கங்களின் பாதுகாப்பு, நிலைத்தன்மை மற்றும் உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் அதற்கான தரவரிசை கொள்கை பின்பற்றப்படுவதாக நிலக்கரி அமைச்சகத்தின் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.